வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கையில் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளை கண்டறிந்து பொறுப்பு கூற வைப்பதற்கு அரசாங்கம் மிக குறைந்த முயற்சிகளை மட்டுமே மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்கா ராஜாங்க திணைக்களம் குற்றம் சுமத்தியுள்ளது. இலங்கைக்கான மனித உரிமைகள் நடைமுறைகள் தொடர்பான அமெரிக்கா ராஜாங்க திணைக்களத்தின் அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அரசாங்கமோ அல்லது அதன் முகவர்களோ சட்டவிரோத கொலைகளை புரிந்தமை தொடர்பான பல அறிக்கைகள் வெளியானதாக அமெரிக்கா ராஜாங்க திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தரவுகளை மேற்கோள் காட்டி கடந்த ஆண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரையான காலப்பகுதியில் காவல்துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஏழு பேர் உயிரிழந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த ஆண்டு நூற்றி மூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவானதாகவும் அமெரிக்கா ராஜாங்க திணைக்களத்தால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஊடக சுதந்திரம் உள்ளிட்ட கருத்து சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தாலும் சில சந்தர்ப்பங்களில் இந்த உரிமை கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த காலகட்டத்தில் அரசு அதிகாரிகளால் அல்லது அவர்களை சார்பானவர்களினால் வலுக்கட்டாயமாக காணாமல் போனதாக எந்த தகவலும் பதிவாகவில்லை என்றும் அதில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. எனினும் பல தன்னிச்சையான கைது நடவடிக்கைகள் பதிவாகியுள்ளன. சித்திரவதை மற்றும் மனிதாபிமானமற்ற தண்டனைக்கு தடை உள்ள போதிலும் சில அரசு அதிகாரிகள் அவற்றை பயன்படுத்தியமை தொடர்பில் நம்பகமான தகவல்கள் உள்ளதாகவும் அமெரிக்கா ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் நாட்டில் இடம்பெறும் மனித உரிமை மீறல்களை ஆவணப்படுத்தும் அரச சார்பற்ற சர்வதேச நிறுவனம் ஒன்று ஆறு வழக்குகளை ஆவணப்படுத்தியுள்ளது. நிகழ்நிலை காப்பு சட்டம் அரசியலமைப்புக்கு முரணானது என்று உயர் நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்த போதிலும் கடந்த ஆண்டு இறுதி வரையில் அதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் அரசாங்கம் முதல் முறையாக வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு கடுமையான நிபந்தனைகளின் கீழ் ஒரு புதிய முதலீட்டு வாய்ப்பாக சட்டபூர்வமாக கஞ்சா பயிரிட அனுமதித்துள்ளது. இத்திட்டம் இலங்கை முதலீட்டு சபையினால் மேற்பார்வையிடப்படுகிறது. மேலும் இதன் முதன்மை நோக்கம் மருந்து உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சி நோக்கங்களுக்காக பிரத்யோகமாக பயிரிடப்படும் கஞ்சா சார்ந்த பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் நாட்டிற்கு குறிப்பிடத்தக்க அந்நிய செலவணியை ஈட்டுவதாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட முப்பத்தி ஏழு விண்ணப்பங்களில் தகுதி வாய்ந்த ஏழு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு ஆறு மாத காலத்திற்கான தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் அவர்களின் திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன என்பதனை பொறுத்து எதிர்காலத்தில் பயிர் செய்கை காலம் நீடிக்கப்படும். இத்திட்டத்தை தொடங்க ஒரு முதலீட்டாளர் குறைந்தபட்சம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஆரம்ப முதலீடாக செய்ய வேண்டும். மேலும் இலங்கை மத்திய வங்கியில் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் பத்திரத்தை வைப்பு செய்வது கட்டாயமாகும். இந்த தகவலை ஆயுர்வேத திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் நாயகம் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த பயிர் செய்கைக்காக மிரிகம பகுதியில் அறுபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவு ஒதுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளின்படி கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளின் கீழ் இந்த பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன்படி பயிர்ச்செய்கை செய்யப்பட்ட நிலத்தை சுற்றி வலுவான பாதுகாப்பு வேலி அமைப்பதோடு மட்டுமல்லாமல் விசேட அதிரடிப்படை மற்றும் இலங்கை காவல்துறையிடமிருந்து பாதுகாப்பை பெறுவதும் கட்டாயமாகும். இத்திட்டத்தின் மூலம் வளர்க்கப்படும் கஞ்சா இலங்கையில் பயன்படுத்தப்படாமல் முழுவதுமாக ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும். மேலும் கஞ்சா செடியில் எந்த பகுதியும் விதைகள், இலைகள், வேர்கள் வெளிப்புற சூழலுக்கு வெளியிடாமல் அழிக்க சட்டங்களும் விதிமுறைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. இலங்கை முதலீட்டு சபை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, சுற்றாடல் அமைச்சு மற்றும் ஆயுர்வேதத்துறை உள்ளிட்ட பல அரச நிறுவனங்கள் இத்திட்டத்தை மேற்பார்வையிட இணைந்து செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முத்தியங்கட்டு இராணுவ முகாமில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக நீதியான விசாரணை இடம்பெற்று வருகின்றதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதற்கமைய யார் தவறு செய்திருந்தாலும் அவர்களை நீதியின் முன் நிறுத்துவது தமது பொறுப்பாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் சுனில் கந்துனெத்தி தலைமையில் இடம்பெற்ற மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முத்தையங்கட்டு இராணுவ முகாமில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அதே நேரம் சம்பவம் தொடர்பில் மூன்று இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடனும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் அங்கு இரும்பு திருடப்பட்டதாக தெரிய வந்துள்ளதுடனும் அந்த இரும்பு கடத்தலில் மூன்று இராணுவத்தினர் ஈடுபட்டதாக தெரிய வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதற்கு அமைய மூன்று இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இராணுவ முகாம்களையோ அல்லது காவல் நிலையங்களையோ தேவையில்லாமல் அகற்ற வேண்டிய அவசியம் இல்லை என ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். முல்லைத்தீவு முத்தையங்கட்டு இராணுவ முகாமில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அமைச்சர் சுனில் கந்துனெத்தி தலைமையில் இடம்பெற்ற மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் பதினான்காயிரம் சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம் எழுநூறு சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பெற்றோர் மரணித்தல், வெளிநாட்டுக்கு செல்லல் அல்லது போதைகளுக்கு அடிமையாதல் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் குறித்த சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நாடு தழுவிய ரீதியில் பதினான்காயிரம் சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் இரண்டாயிரம் பேர் வரையான சிறுவர்கள் மேல் மாகாணத்தில் இருக்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குறித்த சிறுவர்களின் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலம் கருதி விசேட வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின்சார திட்டத்தின் செயல்பாடுகளை ஒரு மாதத்திற்கு தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தின் சாதக பாதக நிலைமைகளை மீளாய்வு செய்யும் நோக்கிலேயே ஒரு மாதத்திற்கு தற்காலிகமாக இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழியின் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே தற்போதைய அரசாங்கம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த முன்னூறு பேருக்கு காணி பத்திரம் வழங்கும் உரிமை வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவில் வாக்கு மோசடி இடம்பெற்றதாக எதிர்க்கட்சி குற்றம் சுமத்தி வரும் நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவை கண்டித்து நாடு முழுவதிலும் போராட்டம் நடத்த உள்ளதாக காங்கிரஸ் அறிவித்துள்ளது. கடந்த மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவில் மோசடி இடம்பெற்றதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் முறைப்பாடு செய்துள்ளன. அத்துடன் பீகார் மாநில வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் முறைகேடு நடைபெறுவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் விவகாரத்தில் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்த உள்ளதாகவும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். அதன்படி நாடு தழுவிய ரீதியில் இரவு எட்டு மணிக்கு அனைத்து மாவட்டங்களிலும் பேரணி நடத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் கர்நாடகாவில் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இதுவரையில் இரண்டாயிரத்தி எண்ணூறு நாய்களை கொன்று புதைத்துள்ளதாக ஜனதா தள கட்சி உறுப்பினர் தெரிவித்துள்ளார். தலைநகர் டெல்லியில் தெருக்களில் சுற்றித் திரியும் அனைத்து நாய்களையும் பிடித்து அவற்றை எட்டு வாரங்களுக்குள் காப்பகங்களில் அடைத்து பராமரிக்க வேண்டும் என உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இந்த விவகாரத்தை கவனத்தில் எடுத்துக் கொள்வதாக தலைமை நீதியரசர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாய்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றத்தை நாடிய முதல் மாநிலமாக கர்நாடகா இருக்கும் என ஜனதா தள கட்சியின் உறுப்பினர் சட்டசபையில் தெரிவித்துள்ளார். அத்துடன் தங்களுக்கும் விலங்குகள் மீது அக்கறை இருந்தாலும் நாய்க்கடியால் குழந்தைகள் பாதிக்கப்படுவதை பார்த்து கொண்டிருக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய தான் சிக்மகளூர் நகராட்சி தலைவராக இருந்தபோது நாய்களின் உணவில் விஷத்தை சேர்த்து சுமார் இரண்டாயிரத்தி எண்ணூறு நாய்களை கொலை செய்ததாக தெரிவித்துள்ளார். அத்துடன் பிள்ளைகளின் பாதுகாப்புக்காக சிறைக்கு செல்லவும் தயார் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.